Sir, கொஞ்ச நாளா இந்த செங்கோட்டையன் மேட்ரு கொஞ்சம் பெருசா ஓடிக்கிட்டு இருந்தது. என்ன பண்ணுவாரோ ஏது பண்ணுவாரோன்னு பாத்துக்கிட்டு இருந்த சமயத்துல அப்படியே ஆஃப் ஆயிட்டாரு.
இல்லை, அதாவது பழனிசாமி ஒரு டெட் வெயிட்டுன்னு தெரிஞ்சு போச்சு, யூஸ்லெஸ்ன்னு தெரிஞ்சு போச்சு.
ம்.
சரி, பாஜக பார்த்து இவர்கிட்ட செலவு பண்ணி டைம் வேஸ்ட் ஆகுது, பெரிய கவுண்டரே பிடிச்சிடலான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கூப்பிட்டு பழனிசாமி தட்டு நீங்கள் வந்துருங்கன்ட்டாங்க. பழனிசாமியோட ஒரே துருப்பு சீட்டு வந்து பாஜக தனக்கு இருக்கிற சப்போர்ட்டு தான். அமலாக்கத்துறை என் கூட இருந்தீங்கன்னா அமலாக்கத்துறை வராதுன்னு சொல்லி தான் அவர் கட்சியவே வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. அது பாஜக கை விட்டுச்சுன்னா அப்புறம் ஒரு கதி என்னாகும்? அமலாக்கத்துறை வரும்னு தெரிஞ்சுன்னா அத்தனை பேரும் ஓடி போயிடுவான். ஏற்கனவே ஒரு கூட்டம் தங்கமணியோட போயிடுச்சு, ஒரு கூட்டம் வேலுமணியோட போயிடுச்சு. இப்போ செங்கோட்டையன் வந்துட்டாங்க, அப்போ அப்போ ஆல்மோஸ்ட் பழனிசாமி க முடிஞ்சு போன மாதிரி இருந்தார். அப்புறம் தான் பார்த்தாரு, போய் காலில் விழுந்துட்டாரு, சரண்.
நடுவுல சட்டமன்றத்துலலாம் உட்காந்துருக்காரு. ஓபிஎஸ்க்கும் அவருக்கும் பக்கத்து பக்கத்து சீட்டு கொடுத்துருந்தாங்க. ஒரு ரெண்டு அடி கேப்ல தள்ளி உட்காந்துருக்காரு.
எல்லாம் வந்து வெளியில சொல்றதுக்கு அது அன்னைக்கு ஜெயலலிதா கிட்ட பயந்துக்கிட்டாங்க. ஏன்னா அந்த அம்மாளுக்கு அந்த புத்தி உண்டு. எதிர்கட்சிக்காரர் உன்னோட பேசிக்கிட்டு இருந்துட்டா உடனே சந்தேகப்பட்டு கட்சி விட்டு போயிட்டான்னு நினச்சி அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் ஒரு மாதிரி அன்சிவிலைஸ்டாக பிஹேவ் பண்ணும்.
ம்.
அது அது உண்டு. அது ஒரு ந நட்பு காரணமாக நான் ரெண்டு பேரும் எதிர்கட்சியாக இருந்தாலும் நட்புங்கிற முறையில் பேசிக்கிட்டு போவாங்க. அது வேற.
ம்.
ஒரு சொல்லக்கூடாத ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன், எனக்கு மட்டும் தெரிஞ்ச ஒரு கொனோரியான்னு ஒரு நோய், பெண்கள் தொடர்புல வரக்கூடிய ஒரு நோய். நான் எதுக்கும் எம்எல்ஏ ஹாஸ்டலுக்கு போன போது ஒரு எம்எல்ஏ வந்தார். டாக்டர் இந்த மாதிரி மாட்டிக்கிட்டேன்னாரு. அப்போ வந்து ஒரு மெடிசன் ஒன்று இருந்தது, ஒரு பாட்டில், ஊசி போட வேண்டிய அவசியம் இல்லை, அதை குடிச்சிட்டாவே சரியா போயிடும். எம்எல்ஏ ஹாஸ்டல் பக்கத்தில் அந்த எடுத்து அப்படி இருந்த ஃபார்மசிக்கு போய் அதை வாங்கிட்டு வந்து இதை குடிங்க சரியாக போய்டுன்ட்டு போயிட்டேன். இப்போ புதுசாக வந்துருக்குது, இதை குடிச்சா போதும் அப்படின்ட்டேன். குடிச்சாரு, சரியாக போயிடுச்சு. மறுநாள் கார் எடுத்துகிட்டு வந்தார். கொஞ்சம் ஹாஸ்டலுக்கு வாங்கலைன்னார். என்ன முப்பது எம்எல்ஏக்கள் அது நோயோடு எல்லாத்தையும் பார்த்து முப்பது பாட்டில் வாங்கி கொடுத்தார். கட்சி வேறுபாடு இல்லாமல் எல்லாத்துக்கும் அந்த நோய் பொம்பளை கிட்ட போய் மாட்டி வந்துட்டார். இதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது, தொழில் ரகசியம். அந்த இடத்துல நான் பார்த்தேன், அவர் ஒரு கட்சிக்காரர், ஃபர்ஸ்ட் வந்த எம்எல்ஏ. இது சரியாயிடுச்சுன்னு அனைத்து கட்சி எம்எல்ஏக்களும் ஒன்றா வந்து உட்காந்து எனக்கு, அதனால தான் எனக்கு அனைத்து கட்சி டாக்டர்னு பேர். அதனால பிரச்சனைன்னு போது எல்லாம் ஒன்றா ஒரே இடத்துக்கு போயிருக்கானுங்க, ஒரே இடத்துல போய் மாட்டிருக்கானுங்க.
அந்த மாதிரி இருக்கா. வெளியில வந்துட்டா நட்பு நண்பர்கள் தான், உள்ளதான் அடிச்சுக்கிறாங்க, என்ன பண்ணிக்கிறாங்க. அது அந்த இது இப்போ டெல்லியில பார்த்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் எம்பி கார் இல்லாமல் நிற்கிறாருன்னு வச்சுங்க, ஒரு பிஜேபி காரர் வாங்க நாங்கள் தான் போகிற இறக்கி விட்டுறோம் வாங்கன்னு கூப்பிட்டு போயிடுவாங்க. அங்கே நான் அதெல்லாம் பார்த்துருக்கேன், நிறையா பார்த்துருக்கேன். பல சமயங்களில் என்னுடைய நண்பர் தம்பிதர் வந்து டெப்டி ஸ்பீக்கராக இருக்கும்போது அவருடைய காரில் பிஜேபி காரர், இது காங்கிரஸ்காரர் நிறைய பேர் வருவாங்க, பிஜேபி காரெல்லாம் வருவாங்க, எல்லாம் ஒன்றா வந்து எல்லாம் ஒரு வீட்டில் வந்து காஃபி எல்லாம் சாப்பிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு அங்கே வந்து உள்ளுக்குள்ளார சட்டை கடிச்சிக்காத அளவுக்குள்ள அடிச்சுக்குவாங்க. உள்ளே போயிட்டாங்க கதை வேற. அதுதான் அரசியல்,
மெச்சூர்டு பாலிடிக்ஸ், முதிர்ச்சியான அரசியல்.
முதிர்ச்சியான அரசியல். கொள்கை அளவில் அடிச்சுக்கிறோம். உங்களுக்கு எனக்கு விரோதம் இல்லை, என்னுடைய கொள்கை உங்களுடைய கொள்கை வேற, அவ்வளோதான். கொள்கை அளவில் அடிச்சுக்கிறோம்.
ம்.
அதனால் அந்த பரந்த மனப்பான்மையெல்லாம் வரணும், அதெல்லாம் இருக்கணும். அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீங்கள் வந்து தென்னாட்டுக்கு கொடுக்க வேண்டிய இடத்த நீங்கள் கொடுக்கலன்ற பயத்துல தான் இன்னைக்கு வந்து அத்தனை பேர் வந்து சேர்ந்துருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? டிலிமிட்டேஷன் ஒரு சாதாரண ஒரு விஷயம். அதில் வந்து பாதிப்பு, பெரிய பாதிப்பு ஒன்று வருங்கிறத நிலைமை வரும்போது அத்தனை பேரும் வந்துட்டாங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பாதிப்பு வருது.
செங்கோட்டையன் அவர்கள் ஒரு மூத்த தலைவர், அவரே மறுபடியும் எடப்பாடி ப- பழனிசாமி அவரோட கைக்குள்ள போயிட்டாருன்னா அந்த அளவுக்கு ஆளுமை மிக்க தலைவரா இருக்காரு.
அவன் சொல்லியிருப்பான் செங்கோட்டையன் ஜெயலலிதா அவருடைய திட்டங்கள் பூராத்தையும் அவர் தான் நிர்வகிச்சார். அவருக்கு பேரே பெரிய கவுண்டர்.
ம்.
இப்போ இந்த திமுகவில் இருக்கிற மந்திரியா இருக்கிற முத்துசாமி அவர் சின்ன கவுண்டர் இருப்பார். அடுத்தடுத்த ஊர் கோபிச்செட்டிப்பாளையம் செங்கோட்டையன், இவர் ஈரோடு, அடுத்த ஊர். அவர் தான் பெரிய கவுண்டர், அவர் வச்சது தான் சட்டம். முத்துசாமி கொஞ்சம் கீழே தான். ஆனால் ரெண்டு பேரும் ஜெயலலிதாவுக்கு ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட். அவங்க சொன்னதான் அவர் கேட்பார். எனக்கு முத்துசாமி என்னன்னாக்கா என்னுடைய துறை என்னுடைய அமைச்சராக இருந்தாலும் நான் அடிக்கடி அவரை பார்க்க போவேன். சொல்லப்போனால் என்னுடைய பல விஷயங்களை வந்து ஜெயலலிதா டாக்டரை பார்த்துக்கங்கிற அளவுக்கு முத்துசாமி கிட்ட சொல்லியிருக்கிறேன். எனக்கு அந்த மாதிரி ஒத்து வராது. பட் என் விஷயத்தில் அந்த மாதிரி தலையிடவே இல்லை, தலையிடவே இல்லை. அது முத்துசாமி கொஞ்சம் பயந்தார், அவங்க எப்படி தா எப்படி பார்ப்பாங்களா என்ன. அவர் அந்த அம்மா பேசாதான் வச்சு பார்த்துட்டு என்னங்க டாக்டர் உங்களை பற்றி அவங்க மரியாதை வச்சுருக்காங்கன்னு இப்போவும் போய் கேட்டு பாருங்க. ரொம்ப அந்த அளவுக்கு முத்துசாமி வச்சது தான் சட்டங்கிற. ஆனால் செங்கோட்டையனா முத்துசாமி இருந்தாக்கா முத்துசாமி கீழே தான் இருந்தார், செங்கோட்டையன் தான் மேலே இருந்தார். அந்த அளவுக்கு ஜெயலலிதாவை தன்னுடைய கையில் வச்சிருந்தாங்க. அதனால் பழனிசாமிக்கு தெரியும், அவர் வந்தால் தொண்டர்கள் அப்படியே உள்ளே போயிடுவாங்க. எப்படி செந்தில் பாலாஜிலாம் எப்படியோ அந்த மாதிரி அண்ணா திமுகவில் செங்கோட்டையன் முத்துசாமி எல்லாம் இன்னைக்கு திமுக வந்துட்டார் முத்துசாமி. அதனால தான் சொல்கிறேன், ஈரோட்டில் வந்து முத்துசாமி இருக்கிறவங்கள திமுக ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி தான் இந்த வட சென்னையில் இப்போ சேகர் பாபு இருக்கிறவங்க நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, அவங்கெல்லாம் எலெக்ஷன் விற்பனர்கள். அதே மாதிரி தான் கொங்கு மண்டலம் கரூர் பகுதி ப பக்கத்தில் வந்து செந்தில் பாலாஜி இருக்கிறவங்களும் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. திருச்சியில் கே நேரு கூட நீங்கள் டச் பண்ண முடியாது.
அவெல்லாம் இப்படி சொன்னா செஞ்சுட்டு வா, வெட்டி வானா க வெட்டி வானா கட்டி வானாங்க, கட்டி வர்ற ஆளுக்கு அந்த அளவுக்கு
ம். இப்படியெல்லாம் இருந்தும் ஏன் செங்கோட்டையனாலலாம் அதிமுக கைப்பற்ற முடியலன்னு நினைக்கிறீங்க?
இவ்வளோ செல்வாக்கா இருந்ததுனால சசிகலா கை மேலே வந்தபோது செங்கோட்டையெல்லாம் கிளத்துரு. அந்த நேரத்தில் கட்சியில் இருக்கிற எல்லாருமே அந்த மாதிரி போயிட்டாங்க. அதனால தானே ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அமித்ஷா தானே அந்த அம்மா வரக்கூடாதுங்கிறதுல ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னு அமித்ஷா ஓ இது ஆபத்துன்னு சொல்லிட்டு அந்த மலை ஓரம் கட்டிட்டாங்க. அதனால தான் உடனே ஜெயிலில் தேர்ந்தாங்க.
ம். ம்.
மோடியா லேடியான்னு கேட்காம இருந்தா அந்த அம்மா ஏன் சாவுது? ஓ அந்த அளவுக்கு போயிட்டியா நீ, தொலைச்சு கட்ட மாதிரி தொலைச்சு கட்டி தானே மறுபடியும்
ம். ம்.
செஞ்சு கா செஞ்சு காட்டிட்டாங்க.
ம். திடீர்னு வைகை செல்வன் ஒரு கருத்து சொல்றாரு, சசிகலா வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏத்துக்க ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு.
யா ஆதாரம் என்ன இருக்குன்னுலாம் கேட்கக்கூடாது. ஏன் ஏற்றக்கூடாது? ஏற்றுக்கலாம். இவர் என்ன காம்ப்ரமைஸுக்கு பண்ணாருன்னு யாருக்கு தெரியும்?
ம்.
அது ஒன்று இருக்குல்ல. இவர் என்ன சொன்னார், இது என்ன சொன்னார், ஏது சொன்னார்? சரி, அவர் இவர் போய் காலில் விழுந்துருப்பார். ஏற்கனவே விழுந்தவர் தான்.
ம்.
ஸ்டூலை விட்டு இந்த ஸ்டூலுக்கு அடியில் போனவர் இல்லை.
ம்.
அவர் அவர் எங்கே போய் யார் காலை எப்படி பிடிக்கணும் நல்லா தெரியும்.
ம்.
அதில் பழனிசாமி அடிச்சுக்க முடியாது. என்ன சரண்டர் ஆனாரோ என்ன சொன்னாரோ, சரி நான் வந்து ஏற்றுக்கிறவான்னு சொன்னாங்களே, வெளியில் வந்தார்.
ம். இல்ல அப்படி ஒரு இது நடக்க வாய்ப்பு இருக்கா? சசிகலா அம்மா ஏத்துப்பாங்களா எடப்பாடி பழனிசாமி?
ஏங்க நான் வந்து உங்கள் காலில் நேராக விழுவுறேன், நான் பண்ணதெல்லாம் தப்புங்கிறேன். கொஞ்ச நேரம் முறைப்பீங்க, அப்புறம் சரி சரி எந்திரி அப்படின்னுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் திரும்பினாக்க உங்களுக்கு வந்து காப்பி கொடுக்குறதும், இந்த பக்கம் இது பண்ணாக்க உங்களுக்கு வந்து கையை பிடிச்சிக்கிறதும், உங்களுக்கு செருப்பு செருப்பெல்லாம் மாட்டி விட்டாக்க அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
இல்ல இப்ப யாரு யாரு கால்ல விழுந்தான்னு சொல்றீங்க?
சரி சரி நம்மளோட இனிமேல் முறைக்காதீங்கப்பா, அவ்வளோதான்.
யாரு யாரு கால்ல விழுந்தான்றீங்க?
யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? இவர் வந்து வெளியில் சொல்கிறாரு, அவங்க சேர்ந்துக்கிறாங்கன்னு அவங்க சும்மா சேர்ந்துக்கிட்டு இருப்பாங்களா?
ம்.
இவர் என்னவா விழுந்தாரு? ஏன்னா இவர் வந்து டெஸ்க்கு கடியில் விழுந்த, சேர் கடியில் விழுந்த ஃபோட்டோ இன்னும் இருக்குது. அப்படிப்பட்ட ஆள் விழுந்திருக்க மாட்டாருன்னு என்ன அர்த்தம் இருக்குது? வீட்டில் போய் தனியாக கூட பார்த்துருப்பாரு, சொல்லியிருப்பாரு, அம்மா கொஞ்சம் பாருங்கம்மா, செங்கோட்டை வர்ற மாதிரி இருக்குது, என் பொழப்பு லாட்டரி அடிக்க மாதிரி இருக்குது, நீ கொஞ்சம் என்னை ஏற்றுக்கிறேன்னு சொன்னீங்கன்னா நான் தப்பிச்சுக்குவேன் பொழைச்சிக்குவேன் அப்படியே சொல்லியிருக்கலாம். சரி நான் பார்த்துக்கிறேன் போட்டிருப்பான்.
ம். மீண்டும் பாஜக விஷயத்துல ரொம்ப சைலண்டா போறாரு எடப்பாடி பழனிசாமி.
முதலாளிங்க, முதலாளிகிட்ட போய் என்ன பேச முடியும்? ஏன்னா அவர் பொழப்பையை கெடுத்து பிடிக்க போட்டிருக்கு இப்படிலாம் பேசி. அவரே அது அவ பாஜக ஆதரவாளர், நமக்கு அமலாக்கத்துறை எல்லாம் வராதுங்கிறதுக்காக தானே ஒரு கட்சிங்கிற பேரில் ஒன்று வச்சுக்கிட்டு எதிர்கட்சி தலைவருங்கிற பட்டமெல்லாம் எதுக்காக வச்சுக்கிட்டு இருக்காரு? கட்சி நடத்துறதுக்கு. அவர் என்னைக்கு இங்கே அரசியல் பண்ணாரு? தன்னை பாதுகாத்துக்கிட்டாருங்கிறத தவிர சட்டமன்றத்தில் கூட என்ன ஒரு ரெண்டு டேர்ம்ல என்ன பண்ணார் அவரு?
பழனி பன்னீர்செல்வம் என் பக்கத்தில் உட்காரக்கூடாதுங்கிறத தவிர வேறு என்ன பிரச்சனை சட்டமன்றத்தில் பேசியிருக்காரு சொல்லுங்க பார்க்கலாம். அவருக்கு எப்படி சீட்டு கொடுக்கலாம்? அவருக்கு அந்த சேர் அதே மாதிரி எனக்கு கை வச்ச சேர் மாதிரி அவருக்கு கொடுக்குறீங்க, எப்படி கொடுக்கலாம்? இதுதானே அவருடைய போராட்டமாக இருக்குது. மக்கள் குறைகளை பற்றி ஏதாவது ஒரு போராட்டம், ஒரு ஊர்வலம், ஒரு பொதுக்கூட்டம் எதாவது நடத்திருக்காரு? எங்கேயா அதிமுக பொதுக்கூட்டம் நடத்தி பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அவருக்கு ப பழனிசாமி நடத்தி பார்த்துருக்கீங்களா? நிருபர்கிட்ட பேசிட்டு போவார், அவ்வளோதான். பழனிசாமி பேசுகிறார் எங்கேயா பேனர் பாருங்க, உட்காட்டுங்க பாருங்க. சும்மா கல்யாண காட்சிகளுக்கு கூட அவர் போகிற மாதிரி தெரியும். அவர் அரசியல் நடத்துகிற மாதிரி தெரியல. அதிமுக கட்சி எங்கே இருக்குது? இருந்தாலும் நடத்துறது ஒருத்தருமே இல்லைங்கிறது உதாரணம் தான் ஈரோடு எலெக்ஷன். முந்தின எலெக்ஷன்ல முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு, இந்த முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு எங்கே போச்சுன்னு தெரியும். நோட்டா விட கொஞ்சம் அதிகமாக ஓட்டு வாங்கினாங்கிறது வகையில் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்.
ம் ம்
ஆக அவர் கட்சியே இல்லை, அவருடைய அவருடைய தொண்டர்கள் எங்கேயோ போயிட்டாங்க. அந்த அதுக்கப்புறம் தான் அந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் எடுத்தாங்க. நாற்பத்தேழு பர்சன்டாக இருந்த திமுகவுடைய ஆதரவு வந்து ஐம்பத்தி ரெண்டா மாறி இருக்குது, அஞ்சு பர்சன்ட் அதிகம் இருக்குன்னாங்க. அந்த அஞ்சு பர்சன்ட் இந்த அதிமுக தொண்டர்கள் அந்த பக்கம் போயிட்டாங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. தப்பா இருக்கலாம்,
ம்
என்னுடைய கணிப்பு அது.
ம்
அதிமுக தொண்டர்லாம் இங்கே போயிடலான்னு போயிட்டாங்க
தேமுதிக அதிமுக கூட்டணியை விட்டு வெளியேறிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டுட்டு இருக்கு.
சார். அதை தேமுதிக பாமக பற்றி மாத்திரம் இப்போ பேசாதீங்க. நாளைக்கு எலெக்ஷன்னாக்க இன்னைக்கு ராத்திரி கூட அவங்க மாறுவாங்க, என்ன வேணாலும் நடக்கும்.
விஜயகாந்த் கட்சி சார்.
அவங்களுக்கே தெரியாதுங்க அது. அவங்களுக்கே பிரேமலதாவுக்கே தெரியாது இந்த கட்சியில் இருக்க போகிறோம். அதே மாதிரி தான் ராமதாஸுக்கே தெரியாது காலையில் எங்கே இருக்க போகிறோம். அவங்கள பற்றி பேசுறதுலாம் அர்த்தம் இல்லை. அவங்களுக்கே தெரியாத விஷயத்தை நீங்கள் நான் எப்படி பேச முடியும்? கலைஞர்கிட்ட விஜயகாந்த் வந்து உங்களோட கூட்டணின்னு சொல்லிட்டு வர்றாரு. பிரேமலதா அனௌன்ஸ் பண்ணுறாங்க, ஜெயலலிதாவோட கூட்டணி முடிஞ்சு போச்சு. ராத்திரி வரல பாமக வந்து பழனிசாமி கிட்ட பேசிட்டு இருக்காரு. காலைல ஒன்பது மணிக்கு அனௌன்ஸ் விட்டுறது பாஜக கூட்டணி அப்படின்னு. நடுமத்தில் ஒரு தூக்கம் போட்டாங்க, பன்னெண்டு மணிக்கு முடிச்சுட்டு போறாங்க. காலையில் ஆறு மணி, அந்த ஆறு மணி நேரத்தில் கட்சி மாறிட்டாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேர்த்த பற்றி எதுவுமே சொல்லாதீங்க. அவங்க எங்கே போறாங்கங்கிறது அவங்களுக்கே தெரியாத ஒரு விஷயம். அது ரொம்ப பேசுற அர்த்தம்.
பாஜக என்ன செய்யும்னு நினைக்கிறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குள்ள?
பாஜக என்ன செய்யணும்னா தமிழ்நாட்டில் வந்து அவங்க வந்து ஓரளவுக்கு க பெருசாக காணிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தமிழ்நாடு ஆந்திரா இதெல்லாம் கவலை. இது ஆந்திராவோட எலெக்ஷனில் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு தேவையில்லை. தாங்கள் நேர்மையாக எலெக்ஷன் நடத்துகிறோங்கிறத காட்டுறதுக்காக இங்கே தோகத்து போகிறோம் போனாங்கன்னா ஆச்சரியம். ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் மேலே எல்லாரும் இது சொல்கிறாங்க, ஏமாத்துறாங்க அப்படிங்கிற ஒரு க பொதுவாக இந்தியா முழுக்க அந்த சந்தேகம் வந்துருச்சு அவங்க மேலே. நியாயப்படுத்துறதுக்காக பாருங்க, திமுக எப்படி ஜெயிக்க வச்சோம் நாங்கள், எலெக்ஷன் பொய்யா இருந்தாக்கா திமுக எப்படி ஜெயிச்சது அப்படின்னு கேட்டு எலெக்ஷன் கமிஷன் நியாயப்படுத்துறதுக்காக தமிழ்நாட்டில் திமுகவை ஜெயிக்க வைக்கலாம். இன்றைக்கு ஒன்றும் அப்படி தான் அதான் பண்ணுறாங்க, அதான் பண்ணுறாங்க. இல்லாட்டி ஈரோடு தேர்தலையும் அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. அந்த இதை மாற்றுறது எவ்வளோ கஷ்டம்.
எலெக்ஷன் கமிஷன் நேர்மையாக நடக்குதுன்னு காட்டுறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஸ்டண்ட்.
ம்.
தமிழ்நாட்டில் திமுக ஜெயிக்கும்.
செங்கோட்டையன் மூணு வருஷத்துக்கு முதலமைச்சர் போஸ்ட், அண்ணாமலைக்கு ரெண்டு வருஷம் முதலமைச்சர் போஸ்ட், இந்த பேசிஸ்ல ஒரு டீல் நடக்கிறதா சொல்றாங்களே, அது உண்மையா இருக்கும்?
யார் முதல்ல வாங்கிக்கிறாங்களோ அவங்க தான் பிரைஸ் வாங்கினாங்க. மாயாவதிக்கும் காங்கிரஸுக்கும் மத்தியில் அப்படிதாங்க ஒரு இது நடந்தது உத்தரப்பிரதேசத்தில். முதல் ரெண்டரை வருஷம் நீ மாயாவதி, அடுத்த ரெண்டரை வருஷம் காங்கிரஸ் அப்படின்ட்டாங்க. சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு மாயாவதி சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டாங்க. ரெண்டரை வருஷம் முடிஞ்சது, காங்கிரஸ் போய் கேட்டுச்சு, அதெல்லாம் அவ்வளோதான் போயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியும். காங்கிரஸ் எம்எல்ஏ வேலைக்கு ஆகிடுச்சு, காங்கிரஸ் தான் கல்யாச்சு. அன்னைக்கு போன காங்கிரஸ் தான் இன்னைக்கு ஒன்று. இந்த டீல்ல எல்லாம் நீங்கள் வந்து யார் முதல்ல உட்காரோ அவன் இடத்த விட்டு போக மாட்டோம். பழனிசாமி விட்டீங்க, விட்டா விட்டார் அவரு. பன்னீர்செல்வம் என்ன தடு த தலைகள் நடக்குது. பதவியில் யார் ஃபர்ஸ்ட் உட்காடுறாங்களோ அவங்க தான். அடுத்த அப்படி வரவனுக்கு அவங்க கொடுக்க மாட்டாங்க. அப்படி உக்காந்துட்டு பைத்தியக்காரநாட்டு வெளியே போன ஒரே ஆள், அரசியலுக்கு தகுதி இல்லாத ஒரு ஆள் வந்து பன்னீர்செல்வம். ரெண்டு தடவை சீட்டில் உட்கார வச்சாங்க, பிடிச்சிக்க தெரியலையே. அதுக்கு மாதிரி தான் பேசாம போய் பாஜகவில் அடிச்சுட்டார். சும்மா சொல்லிட்டு இருக்காரு பா பா அதிமுக.
ம்.
அவருக்காச்சும் ஆல்மோஸ்ட் அவர் அரசியல் ஓவர். பாஜகவில் இருந்தாக்கா அமலாக்கத்துறை ரைடு நடக்காதுங்கிற ஒரு காரணத்துக்காக அதை உட்காந்து.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து முடியும். நன்றி சார்.